உலக புகழ்பெற்ற அரசு தாவரவியல் பூங்காவில் நாளை நூற்றி இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சி துவங்குகிறது. கோடை விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நூற்றி இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சியை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை திறந்து வைத்து பார்வையிடுகிறார். நூற்றி இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சியை காண வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் இந்த ஆண்டு கார்னேஷன் கிரைசாந்தியம் இரண்டு லட்சம் மலர்களை கொண்டு இருபத்தி நான்கு அடி உயரம், தொன்னூறு அடி அகலம் கொண்ட பிரம்மாண்டமான தஞ்சாவூர் ராஜராஜ சோழன் அரண்மனை மலர் அலங்கார வடிவமைப்பு சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவரும் வகையில் பணிகள் நடைபெற்றது. அதேபோல இருபத்தி ஐந்து அடி உயரம், முப்பது அடி அகலம் கொண்ட ஒரு லட்சத்து எழுபதாயிரம் கிரைசாந்தியம் ரோஜா கார்னேஷன் மலர்களை கொண்டு அரண்மனை நுழைவு வாயில் அமைக்கும் பணிகளும் நடைபெற்றது.
இந்த வருஷம் உதகை மலர் கண்காட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாங்கள் ஒரு புது கான்செப்டை தோட்டக்கலை சார்பாக பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் எங்களுக்கு கொடுத்துருக்க தோட்டக்கலை கான்செப்டை பார்த்தீங்கன்னா பண்டைய கால அரண்மனை பறைசாற்றும் வழியில் இதை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வருஷம் வந்து ராஜாக்கள் வாழ்ந்த அரண்மனை, ராஜராஜ சோழனோட அரண்மனை போட்டிருக்கோம். அவங்களுடைய நுழைவாயில் என்ட்ரன்ஸ் கேட்டு நூ ஒரு நூற்றி இருபத்தி ஏழு மலர் கண்காட்சின்ற வேர்ட்ஸில் எழுதியிருக்கோம். இது இல்லாமல் அன்னப்பறவை, அன்னப்பறவையில் ராணி.